Welcome to Amsa's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபிங்க. பார்லி, கவுனி அரிசி, கொள்ளு எல்லாம் சேர்த்து ஒரு வெயிட் லாஸ் பவுடர் அதை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு ஒரு கப் அளவு நான் இங்கே பார்லி சேர்த்துருக்கேங்க. இது வந்து 200 கிராம்ஸ் இருக்கும். அளவெல்லாம் நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதுக்கான நன்மைகளும் நமக்கு கூடவே நல்லாவே கிடைக்கும். நம்ம எல்லாத்தையுமே வந்து வறுத்து தான் பொடி பண்ண போகிறோம். ஸோ வந்து நீங்கள் நல்லா வாசம் வர்ற மாதிரி எல்லா பொருளையுமே வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்லியை இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்லி எப்படி வறுத்துருக்கேன்னு. அடுத்ததாக வந்து நம்ம கவுனி அரிசிங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம கவுனி அரிசியை நல்லா வறுத்துக்கலாம். இங்கே நான் அதே அளவு கவுனி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 1க்கு 1.5 அளவு அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் கவுனி அரிசியை. கவுனி அரிசியுமே வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ நம்ம அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா நம்ம மிக்சியில் நல்லா பொடியாகும் நமக்கு. ஸோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை நம்ம இந்த பார்லியோடு சேர்த்து கொட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம முக்கியமான பொருள் கொள்ளுங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப முக்கியம். இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுங்கிற பழமொழியே இருக்குது. ஸோ நம்ம அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொள்ளு எடுத்துக்கலாங்க. கொள்ளு வந்து செரிமான சக்தியும் இதில் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ நீங்கள் கொள்ளு சேர்க்கறதுக்கு பயப்பட தேவையில்லை. கொள்ளு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்குமே அவ்வளோ நல்லதுங்க கொள்ளு. ப்ரீ டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிற சுகர் வர்றதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் இந்த கொள்ளு, கவுனி அரிசி, பார்லி அதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. சுகர் வந்து நல்லாவே கட்டுக்குள்ளே வரும். இப்போ நம்ம கொள்ளையும் நல்லா வாசம் வர வரையும் வறுத்துட்டு நம்ம மூணையும் ஒன்று சேர்த்து வச்சுக்கலாம். இதில் ஒரு முக்கியமான பொருளுங்க. இப்போ நான் ஆலிவ் விதைங்க, இதுதான் நான் இப்போ சேர்க்க போகிறேன். இது வந்துமே வெயிட் லாஸுக்கு ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம இது வந்து ஒரு 100 கிராம் அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆலிவ் விதை வறுக்கும் போது லைட்டாக சடச்சடன்னு ஒரு வெடி வெடிக்கும். ஸோ அதோடு நம்ம நிறுத்திடலாம். இது வந்து ரொம்ப ரோஸ்ட் பண்ண உங்களுக்கு தேவையில்லை. அடுத்ததாக ஒரு முக்கியமான பொருளுங்க, வாசனைக்காக நம்ம ஓமம் சேர்க்க போகிறோம். ஓமம் வாசனைக்கு மட்டும் இல்லைங்க, செரிமானத்துக்குமே இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வயிற்றுப்புண் உள்ளவங்க ஓமத்தை நீங்கள் அடிக்கடி நல்லா சாப்பிட்லாம், பயமே இல்லை. ஸோ நம்ம இது வாசனைக்காகவும் செரிமானத்துக்காகவும் இதை நம்ம இந்த பொடியில் சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு முக்கியமான பொருளுங்க, ஆமாம், சுக்கு சேர்க்க போகிறோம். இதுவுமே வந்து வாசனைக்காகவும் வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் சுக்கு. ஸோ நம்ம அதையும் வறுத்து இந்த பொடியோடு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வைக்க வேண்டியதாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நீங்கள் மில்லில் கூட அரைச்சி வச்சுக்கலாம். நான் இங்கே மிக்சியில் தாங்க அரைக்க போகிறேன். மிக்சிலையுமே இது அரைப்படும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நம்ம சேர்க்கும்போது இதில் நம்ம வறுத்தோம் இல்லையா சுக்கு, அதை நம்ம இதில் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு பொடி பண்ணிடுங்க.
நான் இதை மிக்சியில் தாங்க அரைச்சேன், நல்லாவே பொடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பொடி அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது வெயிட் லாஸுக்கு ரொம்ப முக்கியமான பவுட்ருங்க. இது வந்து நல்லாவே உங்களுக்கு உடம்பு குறையும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் அரைச்சி ட்ரை பண்ணுங்கள். வீட்டிலையே நீங்கள் ரெடி பண்ணலாம். இதுக்காக நம்ம வெளியே நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்மளே இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏர்டைட் கண்டெய்னராக இருக்கணும். நம்ம இப்போது இந்த பவுடரை காய்ச்ச ஆரம்பிச்சிடலாங்க. நான் இங்கே 3 பேருக்கு 5 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் போட்டு போட்டாலே இது நிறையா வருங்க. ஸோ நீங்கள் பொது பொதுன்னு வர்றதுனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பவுடரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா சேர்த்துட்டு இங்கே நான் 5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். கலந்துட்டு தான் நம்ம இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு நல்லா இந்த மாதிரி காய்ச்சிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நம்ம கிண்ட கிண்ட இது கெட்டியாக ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா கிண்ட கிண்ட கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த ஓமோ அந்த சுக்கெல்லாம் போட்டுக்கோம் இல்லையா, ஸோ ஒரு நல்ல ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா திக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இதை காய்ச்சி ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்காயிருங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம் இதில். ஏற்கனவே நம்ம சேனலில் கவுனி அரிசி கஞ்சி போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் போய் பாருங்கள். இந்த மாதிரியும் நீங்கள் காய்ச்சி குடிக்கலாம். இல்லை நீங்கள் தோசையில் போட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தோசை மாவில் ஒரு 2 ஸ்பூன் அளவு கலந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அதுவுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெயிட் லாஸ் ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.